السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا وحبيبنا وشفيعنا ومولانا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته أجمعين. أما بعد. 38வது வருடமாக கரீபே நவாஸ் அத்தாய் ரசூல் சையீதே ஆலம் குத்துபுல் ஹிந்த் சுல்தானுல் ஆஷிகீன் ஹஸ்ரத் ஹாஜா மொயினுத்தீன் ஷ்டி கத்தசல்லாஹு சுர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களின் நினைவாக நடைபெற்று வரக்கூடிய கந்தூரி நிகழ்வுகளின் மூன்றாம் நாள் நிகழ்வுகளில் கலந்து சிறப்பித்து கொண்டிருக்கும் அதிசங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய ஷேகுனா மிஸ்பாஹி நாயகம் அன்னவர்களே, அல் ஜாமிஅத்துர் ரப்பானியா, அல் ஜாமிஅத்துல் மிஸ்பாஹியா அரபு கலாபீடங்களின் உஸ்தாதுமார்களே, சங்கைக்குரிய உலமாக்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அன்பு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வலிமார்களை கொண்டாடுவதற்காக நாங்கள் இந்த இடத்திலே ஒரு வருடத்தில் பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் ஒன்று கூடுகின்றோம். அல்லாஹ்வை பற்றிய ஈமானை இந்த உலகத்திலே நிலைநாட்டுவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களை அனுப்பி வைத்தான். அவர்களுக்கு உதவியாக முஅஜிஸத் என்று சொல்லப்படக்கூடிய அற்புதங்களை அல்லாஹு தஆலா வழங்கி வைத்தான். அந்த அற்புதங்களின் மூலம் ஈமானுக்கு எதிராக இருந்தவர்களை அந்த நபிமார்கள் ரசூல்மார்கள் வென்றார்கள், Islam த்தின் பக்கம் அழைத்தார்கள். அதே போல வலிமார்களுக்கு அல்லாஹு தஆலா கராமத் என்று சொல்லப்படக்கூடிய அற்புதங்களை வழங்கி அவர்களை சங்கைப்படுத்தி இருக்கின்றான். இந்த கராமத்துகளின் மூலம் வலிமார்களும் Islam த்துக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களுக்கு இஸ்லாமிய பிரச்சாரம் செய்து அவர்களுக்கு கராமத் என்று சொல்லப்படக்கூடிய அற்புதங்களையும் காட்டி தீனுல் Islam த்திலே இணைத்துக் கொண்டார்கள். இந்த வரிசையில் முதன்மையானவர்கள்தான் நாங்கள் இன்று கொண்டாடக்கூடிய கரீப் நவாஸ் ஹஸ்ரத் ஹாஜா மொயினுத்தீன் ஷ்டீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள்.
ஹாஜா நாயகம் அவர்களுடைய வரலாறு மிக பெரியது. இந்தியாவில் ஒரு ஆன்மீக அரசாங்கத்தை நிறுவியவர்கள் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்டி நாயகம் அன்னவர்கள். சுமார் 700 ஆண்டுகள் இஸ்லாமியர்கள் இந்தியாவை ஆண்டதாக வரலாறு கூறுகின்றது. இது தனிப்பட்ட அரசியல் அதிகாரத்தின் மூலம் மாத்திரம் நடந்த விடயம் அல்ல. ஆன்மீக அதிகாரத்தை கொண்டும் மக்களை Islam தின் பக்கம் இணைத்து அந்த நாட்டை ஆண்டார்கள் அந்த காலத்திலே வாழ்ந்த மன்னர்கள். இதற்கு வலிமார்களுடைய ஆதரவும் இருந்தது. ஹாஜா நாயகம் அவர்கள் அவர்களுடைய ஷேக் உஸ்மான் ஹாரூனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே பைஅத்து பெற்று ஹிலாபத்தும் பெற்ற பின்னர் அவர்களுக்கு அவர்களுடைய தரீக்காவின் முறைப்படி சில ஓதல்களை ஓத கொடுத்தார்கள் குறிப்பிட்ட தினங்களிலே. அவைகளை ஓதிய பின்னர் வானத்தை நோக்கி பாருங்கள் என்று சொன்னார்கள் ஷேக் அவர்கள். ஹாஜா நாயகம் வானத்தை பார்த்தார்கள். எதுவரை பார்க்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். எனக்கு அல்லாஹ்வுடைய அர்ஷ் வரை தெரிகின்றது நாயகமே என்று ஹாஜா நாயகம் சொன்னார்கள். மீண்டும் பூமியை பாருங்கள் என்று சொன்னபோது பூமியை பார்த்தார்கள். எதுவரை பார்க்கின்றீர்கள் என்று கேட்டபோது 7 பூமிக்கும் அப்பால் நான் பார்க்கின்றேன் என்று சொன்னார்கள் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்டி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்னும் சில ஔராதுகளை ஓதக் கொடுத்தார்கள். ஓதி முடிந்த பின்னர் மறுநாள் கேட்கின்றார்கள், எதுவரை பார்க்கின்றீர்கள் என்று கேட்டபோது ஹிஜாபே ஆலம் என்று சொல்லப்படக்கூடிய திரை வரை நான் பார்க்கின்றேன் என்று சொன்னார்கள் ஹாஜா நாயகம் அவர்கள். மூன்றாவது நாளும் சில ஔராதுகளை ஓதக் கொடுத்தார்கள். அதன் பின்னர் அவர்களை அழைத்து தங்களுடைய 2 விரல்களின் இடுக்குகளினூடே பார்க்கச் சொன்னார்கள். எதுவரை பார்க்கின்றீர்கள் என்று கேட்டபோது 18,000 ஆலங்களையும் நான் பார்க்கின்றேன் என்று சொன்னார்கள் எங்களுடைய நாயகம் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்டி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இது ஹாஜா நாயகனுடைய வரலாறு. இதுதான் ஆன்மீக அரசாங்கம். எங்களால் 18,000 ஆலங்களை பார்க்க முடியுமா? ஆனால் அவுலியாக்களால் பார்க்க முடியும். அதை இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே சஹாபாக்களுக்கு முன்னிலையிலே சொன்னார்கள், மா மின் ஷைஇன் குன்து லம் அரஹு இல்லா கத் ரஅய்துஹு ஃபீ மகாமி ஹாதா ஹத்தல் ஜன்னத வன்னார்.
நான் இப்போது இருக்கக்கூடிய இந்த மகாமிலே எல்லாவற்றையும் பார்க்கின்றேன், சொர்க்கத்தையும் பார்க்கின்றேன், நரகத்தையும் பார்க்கின்றேன் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அது என்ன நிலை? எல்லா ஆலங்களையும் பார்த்த நிலைதான் அது. அந்த நிலை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம் சொந்தமானதல்ல, அவர்களின் வாரிசுகளான வலிமார்களுக்கும் சொந்தமானதுதான் என்பதை ஹாஜா உஸ்மான் ஹாரூனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாஜா நாயம் அவர்களுக்கு காட்டினார்கள். இப்படியான அதிகாரத்தை பெற்றவர்கள்தான் வலிமார்கள். உங்களுக்கு தெரியும், ஹாஜா நாயகம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உத்தரவோடு அஜ்மீருக்கு வந்தபோது அனாஸ்கார் ஏரிக்கு பக்கத்திலே ஒரு இடத்திலே இருந்தார்கள். அவர்களோடு வந்தவர்கள் உலு செய்வதற்கும் குளிப்பதற்கும் குடிப்பதற்குமாக அந்த அனாஸ்கார் ஏரியிலே தான் தண்ணீர் எடுத்தார்கள். இது அங்கே இருந்த இந்துக்களுக்கு பிடிக்கவில்லை. அவர்களுடைய அந்த தண்ணீருடைய புனிதம் கெடுகின்றது, முஸ்லிம்கள் இதிலே தண்ணீர் எடுக்கின்றார்கள் என்று அவர்கள் விரும்பவில்லை, அதை தடுத்தார்கள். ஹாஜா நாயகம் சொன்னார்கள், என்னுடைய உலு செய்யக்கூடிய இந்த கூஜாவை எடுத்து சென்று குளத்தில் உள்ள தண்ணீர் அத்தனையும் அள்ளிக்கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். ஒரு முரீது அள்ளிக்கொண்டு வந்தார். குளத்திலே இருக்கக்கூடிய அத்துணை நீரும் அந்த சிறிய கூஜாவினுள்ளே வந்தடைந்து விட்டது. அத்துணை மீன்களும் உயிரினங்களும் வந்துவிட்டது. அந்த ஊரிலே இருக்கின்ற கிணறுகள் எல்லாம் வத்தி விட்டது. அத்துணை கிணறுகளிலும் உள்ள நீர்களும் கூஜாவினுள்ளே வந்து விட்டது. இது ஹாஜா நாயகம் அவருடைய அற்புதம். இதை சொன்னால் இந்த அறிவாளிகள் என்று இருக்காங்களே சில மேதாவிகள், இவங்க என்ன சொல்லுவாங்க? இது பொய், கட்டுக்கதை, இதையெல்லாம் இந்த காலத்தில் இவர்கள் நம்புகின்றார்களே, இவர்கள் எல்லாம் படித்தவர்களா என்று கேட்பார்கள். ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும், ஈமான் கொள்வதற்கு உன்னுடைய அறிவு தராசாக இருக்க முடியாது. உன்னுடைய அறிவை கொண்டு சிந்தித்து நீ முஸ்லிமாக மூமினாக இருக்க முடியாது. சிந்தித்து பாருங்கள். ஈமான் கொள்ளக்கூடிய விடயங்கள் இருக்கின்றதே ஆறு. இந்த ஆறு விடயங்களையும் அறிவை கொண்டு சிந்தித்தால் ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ளலாமா? ஆமந்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்றதுக்கு நேரம் இல்லை.
அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்வதற்கு அல்லாஹ்வை பார்த்தாயா? ரசூல்மார்களை கொண்டு ஈமான் கொள்வதற்கு ரசூல்மார்களை யாரையாவது நீ கண்டாயா? மலக்குகளை ஈமான் கொள்வதற்கு மலக்குகளை நீ பார்த்திருக்கின்றாயா? இல்லை. அல் குர்ஆனை மாத்திரம் கண்டிருக்கின்றாய். அதையும் உனக்கு அல்லாஹ் தான் இறக்கினான் என்று சொன்னது யார்? மறுமை நாளை பற்றி நம்பி இருக்கின்றாயே, கண்டிருக்கின்றாயா? இல்லை. அப்படியானால் ஈமானுடைய விடயங்களை உன்னுடைய சிற்றறிவை கொண்டு நீ அளந்து பார்க்க முடியாது. அதே போல்தான் நபிமார்களுடைய முஅஜிஸத்துக்களும் வலிமார்களுடைய கராமத்துக்களும். அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா எத்தனை சம்பவங்கள், அற்புதங்கள், நபிமார்களோடு சம்பந்தப்பட்டவைகள், வலிமார்களோடு சம்பந்தப்பட்டவைகளை எல்லாம் சொல்லி காட்டுகின்றான். அதையெல்லாம் முஸ்லிம்களில் இருக்கக்கூடிய படித்தவர்கள், அறிவுள்ளவர்கள் மறுத்துவிட்டா இருக்கின்றார்கள்? இல்லை, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன சொன்னான்? கால அல்கிஹாயா மூசா ஃபஅல்காஹா வைதாஹிய ஹய்யத்துன் தஸ்ஆ. பிரானுடைய படைப்பட்டாளங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தோற்கடிப்பதற்காக அவர்களுடைய சூனியக்காரர்கள் அவர்களுடைய சிறிய சிறிய தடிகளை பாம்பாக மாற்றி காட்டினார்கள். அந்த பாம்புகள் எல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தீண்டுவதற்காக விரைந்து வந்து கொண்டிருந்தன. அப்போது அல்லாஹ் தாலா சொன்னான், மூசாவே, கையிலே இருக்கக்கூடிய தடியை எறிங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் தடியை தான் எறிஞ்சாங்க, கையிலிருந்து அசா. ஃபைதா ஹிய ஹய்யத்துன் தஸ்ஆ, அது பாம்பாக, பெரிய பாம்பாக உருவெடுத்து எல்லா பாம்புகளையும் விழுங்கியது. இது அல் குர்ஆனுடைய வரலாறு. அப்ப இந்த சம்பவத்தை அறிவை கொண்டு யோசிச்சு கொண்டு கம்பு பாம்பாக மாறுமா? மாறாது. எங்கட அறிவை கொண்டு சிந்திச்சா மாறாதானே, எப்படி மாறும்? 1000 கம்பை தூக்கி போட்டாலும் பாம்பா மாறுமா? நாங்கள் மாறாது. அப்போ இதை யோசிச்சு கொண்டு இது குர்ஆனில் வந்திருக்கிறத நம்ப முடியாது என்று அறிவை கொண்டு சிந்தித்து குர்ஆனை மறுத்து காபிராகுவதா? இல்லை. அல்லாஹு தாலாவால் முடியாதது எதுவும் இல்லை. அவன் தன்னுடைய நபிமார்களிலும் வலிமார்களிலும் தன்னுடைய கட்டுப்பாடற்ற தன்மைகளை கொண்டு தஜல்லியாகி இவ்வாறான அற்புதங்களை நிகழ்த்துகின்றான். இது உண்மைதான் என்று ஏற்றுக்கொள்வோன் தான் மூமின். அதே போலதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? ஃபிரௌன் திரட்டி வந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கவுங்களும் கடலை கடப்பதற்காக வந்து நிற்கின்றார்கள். கடலை தாண்டி செல்ல முடியாது, கடல் பக்கம் ஓடி வந்து விட்டார். அப்போது அல்லாஹு தாலா சொன்னான், அனிலுரிப் பிஅசாக்கல் பஹர், கடல்ல கம்பால அடிங்க. எந்த தடியை பாம்பாக மாற்றினார்களோ அதே தடியை கொண்டு, அதே அசாவை கொண்டு கடலிலே அடியுங்கள். ஃபகான குல்லு ஃபிர்கின் கத்தௌதில் அலீம்.
பெரிய மலைகள் போல அந்த கடல் தண்ணீர் பிளந்தது. இந்த சம்பவத்தை அறிவை வைத்து சிந்தித்து பார்த்தால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? முடியாது. ஏன்? நாங்கள் போய் கடலில் நின்றுட்டு ஒரு கம்பவுண்ட் எடுத்துக்கிட்டு அடித்தா கடல் பிளக்குமா? நடக்கிற விஷயம் இல்லை. ஆனால் அல்லாஹ்வால் முடியுமா முடியாதா? முடியும். அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களில் தன்னுடைய கட்டுப்பாடற்ற தன்மைகளை கொண்டு தஜல்லியாகின்ற நேரத்தில் நடந்ததா இல்லையா? நடந்தது. ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இந்த இடத்திலே அறிவுக்கு இடமில்லை. அதுதான் ஈமான். இவ்வாறுதான் ஹாஜா முஈனுத்தீன் சிஷ்டி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெரிய அனாஸ்கார் ஏரியை சிறிய அந்த கூஜாவிலே அவர்கள் அடைத்துக் கொண்டார்கள். இன்றைக்கு நாங்கள் விஞ்ஞான உலகத்தில் பார்க்க தானே, பெரும் பெரும் தகவல் களஞ்சியங்கள் எல்லாம் சின்ன சின்ன ஸ்பேஸுக்குள்ளே சேவ் பண்ணப்படுகிறது. மெமோரி சிப்புன்னு சொல்கிறாங்க, இந்த ஃபோனுகளில் பாவிக்கக்கூடியது. பென் டிரைவ் என்று சொல்கிறாங்க, கம்ப்யூட்டர்களில் பாவிக்கக்கூடியது. அதே போல் இப்போ புதுசாக வந்திருக்குது ஹார்ட் டிஸ்க்கு, அதுக்கு பிறகு SSD வந்திருக்குது. இதெல்லாம் தற்கால இளைஞர்களுக்கு தெரிந்த விடயங்கள். கிளவுடுன்னு வந்திருக்குது. இப்போ எத்தனை கோடிக்கணக்கான கிதாபுகளையும் அந்த சேமிப்பு தளங்களிலே சேர்த்து வைக்க முடியும். எத்தனை போட்டோக்களையும் வைக்க முடியும், எவ்வளவு வீடியோக்களையும் வைக்க முடியும். எங்களிடத்திலே இருக்கின்ற லேப்டாப்புகளிலே 5000க்கு மேற்பட்ட கிதாபுகள் இருக்கின்றன. சில சாஃப்ட்வேர்களிலே 10,000க்கு மேற்பட்ட கிதாபுகள் இருக்கின்றன. சிறிய இடம்தான் அதற்கு தேவைப்படுகிறது. அப்படியானால் நாங்கள் லைப்ரரிகளிலே, வாசிய சாலைகளிலே ஆயிரக்கணக்கான ராக்கைகளிலே அடுக்க வேண்டிய கிதாபுகள் எல்லாம் இன்று சிறிய ஒரு இடத்திலே, சிறிய ஒரு சேமிப்பு தளத்திலே சேமிக்கப்படுகிறதே. இதை இன்று விஞ்ஞானம் செய்து காட்டுகின்றதா இல்லையா? அந்த காலத்திலே எத்தனை ஆல்பங்களிலே தானே நாங்கள் போட்டோக்களை எல்லாம் சேமித்து வைத்தோம். இன்றைக்கு போனுகளிலே ஆயிரக்கணக்கான போட்டோக்கள் இருக்கிறது. இவ்வாறு விஞ்ஞானத்தினால் சாதிக்க முடியுமாக இருந்தால் மெஞ்ஞானத்தினால் இவ்வாறான பெரும் ஏரிகளை ஒரு இடத்திலே சேர்த்து எடுக்க முடியாதா என்று சிந்திக்கின்ற போது மெய்ஞான சக்திக்கு அது முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸிலும் ஒரு ஹதீஸ் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தர்ப்பத்திலே வந்தார்கள். அது நீண்ட ஹதீஸ். வலது கையை காட்டி சொன்னார்கள், ஹாதா கிதாபும் மின் ரப்பில் ஆலமீன் ஃபிஹி அஸ்மாஉ அஹ்லில் ஜன்னதி வ அஸ்மாஉ ஆபாயிஹிம் வ கபாயிலிஹிம். இது அல்லாஹ்விடத்திலே வந்திருக்கக்கூடிய ஒரு கிதாபு, ஒரு புத்தகம். இதிலே சொர்க்கவாதிகள் அத்துணை பேருடைய பேரும் இருக்கிறது. அவர்களுடைய பேர் மாத்திரமல்ல, அவர்களுடைய தந்தைமார்களுடைய பெயர்களும் இருக்கிறது, அவர்களுடைய கூட்டங்கள் பரம்பரைகளுடைய பேரும் இருக்கிறது என்று சொன்னார்.
அதே போல இடது கையை காட்டி சொன்னார்கள், இதோ இருக்கிறது இன்னும் ஒரு கிதாபு, இதிலே ஹாதா கிதாபு மிர் ரப்பில் ஆலமீன் ஃபீஹி அஸ்மாஉ அஹ்லின் நாரி வ அஸ்மாஉ ஆபாயிஹிம் வ கபாயிலிஹிம். நரகவாதிகள் அத்துணை பேருடைய பேரும் அவர்களுடைய தந்தைமார்களுடைய பேரும் அவர்களுடைய பரம்பரை பற்றிய விவரமும் இருக்கிறது என்று சொன்னார்கள். எவ்வளவு பெரிய கிதாபா இருக்கணும், அது எப்படி பெரிய புத்தகமாக இருக்கணும். சொர்க்கவாதிகள் அவ்வளவு பேர் பேர், அவரோட வாப்பா மாறுற பேர், அவரோட பரம்பரை விளக்கம். அதே போல் அடுத்த கிதாபுல நரகவாதிகள பேர், அவங்க வாப்பா மாறுற பேர், அவங்களுடைய பரம்பரை விளக்கம். இத்துணையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்குவதாக இருந்தால் அது எவ்வளவு பெரிய கிதாபா இருக்கணும். அதற்கு பெரியார்கள் சொல்லுகிறார்கள், அது இவ்வாறான நூல் வடிவிலே பேப்பரிலே எழுதப்பட்ட கிதாபு அல்ல, அது கிதாபத்து நல்ரின் லா கிதாபத்து கலமின் என்று சொல்கின்றார்கள். அது பேப்பரிலே பேனையால் எழுதப்பட்ட விடயம் அல்ல, பார்க்கும்போது தோன்றக்கூடிய விடயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய கைகளிலே இருந்த சிறிய ஆவணங்களிலே அது எல்லாமே தோன்றியது. அதைத்தான் பெருமானார் சொன்னார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. இப்போ இன்றைக்கே உலகத்தில் 800 கோடி பேர், 800 கோடி பேர்ற பேரையும் எழுதி, வாப்பா மாறுற பேரையும் எழுதி, அவரோட பரம்பரையை எழுதுறேன்னாலே எத்தனையோ லொரி கணக்கிலே எத்தனை கிதாபுகள் புத்தகங்கள். அப்போ இதுவரைக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலே இருந்து கடைசி மனிதர் வரை வரக்கூடிய அத்துணை பேருடைய நரகவாதிகள் சொர்க்கவாதிகளுடைய பெயர்கள், தாப்பமாருடைய பெயர்கள், பரம்பரையெல்லாம் எழுதுறையா எவ்வளவு பெரிய கிதாபுகள், எவ்வளவு பெரிய இடங்கள் வேணும். ஆனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையைத்தான் சொன்னார்கள். அவர்களுக்கு அத்தனையும் அவர்களுடைய கையிலே இருந்த சிறிய ஆவணத்திலே தெரிந்தது. இதுதான் நபிமார்களுடைய முஅஜிஸத்து, வலிமார்களுடைய கராமத். இப்போ இவ்வளவு பேரையும் ஒரு சின்ன இடத்துல அடக்கலாமண்டா ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்டி நாயம் அவர்களுக்கு அந்த அனாஸ்கார் ஏரியை இந்த குளத்தில் அடக்க முடியாதா? இது முடியும். இதுதான் ஈமான், இதுதான் குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய விடயம். இதை அறிவை கொண்டு யோசித்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அறிவுக்கு ஈமானிடத்திலே இடம் இல்லை. அதே போல வலிமார்களுடைய விடயங்களை நாங்கள் இந்த பிரபஞ்சத்தினுடைய இந்த விதிகளை வச்சு கட்டுப்படுத்தி அதை சிந்திக்க முடியாது. அது இந்த பிரபஞ்ச விதிகளுக்கு அப்பாற்பட்டவர்கள். ஹாஜா நாயமுடைய வரலாற்றிலே சொல்லப்படுகிறது, அவர்கள் ஒவ்வொரு நாளும் இஷாவுக்கு பிறகு அவர்களுடைய ஹல்வத் இருக்கக்கூடிய, அவர்கள் தனிமையிலே இருக்கக்கூடிய அந்த அறைக்கு நுழைந்து விடுவார்கள். நுழைந்து அறையை மூடிக்கொண்டால் அவர்கள் காபத்துல்லாவுக்கு சென்று விடுவார்கள். அந்த நேரத்திலே மக்காவிலே காபாவிலே இருக்கக்கூடியவர்கள் ஹாஜா நாயத்தை காணுவார்கள். சுபோவுக்கு முதல் திருப்பி அஜ்மீருக்கு வந்துடுவாங்க. இது அவருடைய வழக்கமாக இருந்தது.
இப்படி ஒரு வினாடிக்குள்ளே அஜ்மீரிலிருந்து காபத்துல்லாவுக்கு போக முடியுமா? எங்களுடைய அறிவை வைத்து சிந்தித்து பார்த்தால் செல்ல முடியாது. ஆனால் ஆன்மீகத்தை வைத்து சிந்தித்தால் அது முடியுமான விடயம்தான். அதே போல குத்துபுத்தீன் பக்தியாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாஜா நாயத்துடைய ஹலீஃபா. அவர் டில்லியில் இருக்கும்போது அவங்க இந்த Islam த்தை பிரச்சாரம் செய்ய போன போது அவர்களுக்கு ஒரு இட்டுக்கட்டு சொல்லப்பட்டது. அவர்கள் மூலம்தான் தான் குழந்தையை பெற்றுக்கொண்டேன் என்று ஒரு விபச்சார பெண் இட்டுக்கட்டு சொன்னார். அப்போது குத்துபுத்தீன் பக்தியாரி நாயகம் ஹாஜா நாயகம் அவர்கள் இருக்கிற பக்கம்தான் முன்னோக்கினாங்க. அவங்கள கூப்பிட்டாங்க. உடனே அடுத்த நிமிடமே ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்டி அஜ்மீரிலே இருந்து டில்லிக்கு வந்து விட்டார்கள். பிள்ளை இடத்தை கேட்டார்கள், என்ன உண்மை நீ சொல்லு என்று கேட்டபோது அந்த பால் குடிக்கக்கூடிய அந்த குழந்தை சொன்னது, இன்ன ஹலீஃபத்தக்கல் ஹகீக் லபரி உம்மின் கௌலி உம்மி, என்னுடைய தாய் சொல்லக்கூடிய இந்த பொய்யிலே இருந்து உங்களுடைய ஹலீஃபா நிரபராதி, என்னுடைய தாய் பொய் சொல்லுகிறாள் என்று அந்த குழந்தை சொன்னது. இது ஹாஜா நாயத்துடைய வரலாறு. அப்ப இந்த ரெண்டு விடயங்களையும் வைத்து சிந்திக்கின்ற போது நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்களுக்கு அப்பால் அஜ்மீரிலே இருந்து டில்லிக்கு ஹாஜா நாயகம் ஒரே நிமிடத்தில் எப்படி தோன்றினார்கள்? அதே போல அஜ்மீரிலே இருந்து காபத்துல்லாவுக்கு எப்படி ஹாஜா நாயகம் வந்தார்கள்? இது நடக்கக்கூடிய விடயமா என்றால் நபிமார்கள் வலிமார்களுடைய வரலாறுகளை பொறுத்து இது நடக்கக்கூடிய விடயம்தான். நேற்று முன்தினமும் இந்த இடத்திலே சொல்லப்பட்டது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சம்பவத்திலே பில்கிஸ் மகாராணியுடைய அரசு என்று சொல்லப்படக்கூடிய சிம்மாசனம் யமனிலே இருந்தது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீனிலே இருந்தார்கள். ரெண்டுக்கும் இடையில் உள்ள தூரம் 2200 கிலோமீட்டர் சுமார். 2200 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்த பிரம்மாண்டமான சிம்மாசனத்தை கண்மூடி முழிப்பதற்கிடையில் ஆசிப் இப்னு பர்கியா என்ற ஒரு வலியுல்லா கொண்டு வந்தார்கள் என்று அல் குர்ஆன் சொல்லுகின்றதே. அப்போ ஒரு சடப்பொருளை ஒரு இடத்திலே இருந்து இன்னொரு இடத்துக்கு வலிமார்களால் மாற்ற முடியும். இது குர்ஆனுடைய தீர்ப்பு. அப்படி இருந்தால் அவர்களால் வர முடியாதா? இதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு சென்றார்களே, மக்காவிலே இருந்து பைத்துல் மக்திஸுக்கு சென்றார்கள். மூமின்கள் எல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொண்டுதானே இருக்கிறோம். எங்களுடைய அறிவை வைத்து சிந்தித்தால் இந்த மேராஜ் பயணத்தை ஏற்றுக்கொள்ளலாமா? ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் முஃமின்கள் யாரும் இதை மறுக்க முடியாது. மறுத்தால் அவர்கள் காபிராகி விடுவார்கள். காரணம், குர்ஆனை கொண்டு உறுதிப்படுத்தப்பட்ட விடயம், ஹதீஸ்களை கொண்டு உறுதிப்படுத்தப்பட்ட விடயம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போனார்கள். எத்தனை கிலோமீட்டர்? 1200 கிலோமீட்டர் சுமார். அதில் இருந்து 7 வானங்களையும் தாண்டி, அரிசையும் தாண்டி, குருசையும் தாண்டி, அது எவ்வளவு தூரம் என்று சொல்ல முடியாது. சித்ரத்துல் முந்தஹாவையும் தாண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில வினாடிகளுக்குள் சென்று வந்தார்களா இல்லையா? இந்த மேராஜை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோமா இல்லையா? ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம். என்ன வேகத்தில் சென்றாங்க? ஒளியுடைய வேகத்தை விட கடுமையான வேகத்திலே சென்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு சாதாரணமான ஒளி, இந்த சூரிய ஒளி எடுத்துக்கொள்ளுங்கள், இது என்ன வேகத்தில் பிரயாணம் செய்யும், என்ன வேகத்தில் போகும்? ஒரு செகண்டுக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் போகும். ஒரு செகண்டில் 3 லட்சம் கிலோமீட்டர் போய்த்திரும் ஒளி. அப்போ சூரியன் இன்றைக்கு பூமியிலிருந்து 150 மில்லியன் கிலோமீட்டருக்கு அங்கால இருக்கு. சூரியன் 150 மில்லியன் கிலோமீட்டருக்கு அங்கால இருக்கு. அங்கே இருந்து சூரியன் வெளிச்சம் வந்து பூமியில முதலாவது பர்றத்துக்கு எடுக்கிற நேரம் 8 நிமிஷம். ஒரு செகண்டுக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் பிரயாணம் செஞ்சு வார அந்த ஒளி 8 நிமிஷத்தில் தான் பூமியில் வந்து படும். இதுதான் இன்றைக்கு விஞ்ஞானத்துடைய முடிவு. அப்படியானால் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வேகத்திலே போய் வந்திருப்பார்கள்? இது என்ன விடயம்? இதுதான் ஆன்மீக அரசாங்கம், நபிமார்கள் வலிமார்களுடைய அரசாங்கம் இதுதான். இதுகளை பற்றி பேசிட்டு போகிறேன், அது நேரம் நிறைய வேணும். கொஞ்ச நேரத்துக்குள்ளேயெல்லாம் இதெல்லாம் பேச இயலாது. அதனால் நாங்கள் வலிமார்களை பற்றி சுருக்கமாக புரிஞ்சு கொள்ளணும். வலிமார்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நெருங்கியவர்கள். வலி என்றால் கரீபன்னு ஒரு அர்த்தம் இருக்கு, அல்லாஹ்வை நெருங்கியவர்கள். இடத்தை பொறுத்து நெருங்கியவர்களா, கருத்தை பொறுத்து நெருங்கியவர்களா, உணர்வு ரீதியாக நெருங்கியவர்களா என்ற விளக்கமெல்லாம் உங்களுக்கு கடந்த காலங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அல்லாவை இடத்தை பொறுத்து நெருங்க முடியாது, அவன் இடம் தலம் காலங்களுக்கெல்லாம் அப்பால் பட்டவன். கருத்தை பொறுத்தும் உணர்வு ரீதியாகவும் அல்லாவை நெருங்கியவர்கள் வலிமார்கள். இதனால் தான் அவர்களிலே கட்டுப்பாடுடைய தன்மைகள் நீங்கி கட்டுப்பாடற்ற தன்மைகள் வெளியாகின்றன. ஹதீஸ் குத்சியிலே வரக்கூடிய விஷயம், குந்து சம்அஹுல்லதி யஸ்மஉ பிஹி வ பஸரஹுல்லதி யுப்சிரு பிஹி வ யதஹுல்லதி யப்திஷு பிஹா வ ரிஜ்லஹுல்லதி யம்ஷி பிஹா. அவன் கேட்கும் கேள்வியாக, அவன் பார்க்கும் பார்வையாக, அவன் பிடிக்கும் கையாக, அவன் நடக்கும் காலாக நான் மாறுவேன் என்று அல்லாஹு தாலா சொல்லி இருக்கின்றானே, அதை வலிமார்களிலும் நபிமார்களிலும் அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே செய்து காட்டி இருக்கின்றான். இந்த மனிதனிலே இருக்கக்கூடிய குதிரத்து, இராதத்து, சம்உ, பசரு, ஹயாத்து, இல்மு, கலாம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த 7 தன்மைகளும் யாருடைய தன்மைகள்?
அல்லாஹ்வுடைய தன்மைகள். இந்த 7 தன்மைகளும் குதிரத்து சக்தி, இராதத்து நாட்டம், கேள்வி, பசரு பார்வை, இப்படி இந்த 7 தன்மைகளும் இந்த மனிதனிலே இருக்கிறது. இது யாருடைய தன்மை? மனுஷனுக்கு சொந்தமான தன்மையா? அல்லாஹ்வுடைய தன்மை. இப்போ அல்லாஹ்விலே இருந்து மனிதனுக்கு பிரிந்து வந்து இப்படி கிடைத்திருக்கிறதா? அல்லாஹ்விலே இருக்கக்கூடிய குதிரத்து அப்படியே பிரிந்து வந்து ஒரு மனிதனுக்கு கிடைத்து இன்றைக்கு மனிதன் சக்தி உள்ளவனாக இருக்கின்றானா? இல்லை. அல்லாஹ்விலிருந்து எதுவும் பிரிந்து வராது. லம் எலிது வலம் யூலது, அவனிலிருந்து எதுவும் பிரிந்து வரையும் இல்லை, அவன் எதிலிருந்து பிரிந்து வந்தவனும் அல்ல. அப்படியானால் இந்த தன்மைகளாகவும் இந்த தாத்தாவும் இருப்பவன் அவன்தான். நபிமார்களாகவும் வலிமார்களாகவும் ஏனைய சிருஷ்டிகளாகவும் அவன் மாத்திரம்தான் இருக்கின்றான். ஆனால் அவனுடைய தஜல்லி கட்டுப்பாடுடைய நிலையிலே இருக்கிறது. அவன் அந்த கட்டுப்பாடை நீக்குகின்ற போது கட்டுப்பாடற்ற நிலையில் பார்க்கக்கூடிய, திரையின்றி பார்க்கக்கூடிய நிலை இந்த மனிதனுக்கு ஏற்படும். திரையின்றி கேட்கக்கூடிய நிலை ஏற்படும். அளவின்றி எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இன்றி பாரங்களை சுமக்கக்கூடிய நிலை ஏற்படும். எவ்வளவு தூரத்தையும் குறித்த வினாடியிலே கடக்கக்கூடிய நிலை ஏற்படும். அந்த நிலைதான் அல் குர்ஆனில் சொல்லப்பட்ட நபிமார்களுடைய மோஜிசத்துக்களும் வலிமார்களுடைய கராமத்துக்களும் அதன் பின்னர் ஹதீஸ்களிலும் வரலாறுகளிலும் வந்த விடயங்களில் சொல்லப்பட்ட கராமத்துகளும் அல்லாஹு தாலாவுடைய தன்மைகள் கட்டுப்பாடற்ற நிலையில் மனிதனிலே வெளியாகின்றன. அது எல்லோருக்கும் நடக்காது, அவனை நெருங்கியவர்களுக்குத்தான் நடக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பு சகோதரர்களே, நேரம் நீண்டுவிட்டது. அரை மணித்தியாலம் தான் நிர்வாகத்தினால் பேச சொல்லி இருக்கின்றார்கள். நாங்கள் வலிமார்களுடைய இந்த வழியிலே செல்கின்றோமே, இதுதான் உண்மையான வழி. Islam வெறுமையான ஒரு மார்க்கம் அல்ல, அது ஆன்மீகம் நிறைந்தது, பாரம்பரியம் நிறைந்தது, தத்துவம் நிறைந்தது. இன்றைக்கு தத்துவங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டு ஒரு வெளிரங்கமான ஒரு வெறுமையான நிலை ஒன்று காட்டப்பட்டு கொண்டு இருக்குது. இந்த Islam த்தை பரப்பியவர்கள் இந்த உலகத்திலே நபிமார்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள், அதற்கு பின்னர் வலிமார்கள். இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளை எடுத்து பாருங்கள், மற்ற நாடுகளிலும் அதே விடயம்தான். வலிமார்கள் தான் Islam த்தை கொண்டு வந்து சேர்த்தார்கள். இந்தியாவில் ஹாஜா நாயம் வந்ததுக்கு பிறகு 90 லட்சம் பேர் Islam த்துக்கு எடுத்தாங்க. இலங்கையுடைய வரலாறை பாருங்கள், எத்தனை வலிமார்கள் வந்துதான் இங்கே Islam த்தை கொண்டு வந்து மக்களுக்கு சொல்லி தந்தார்கள். 40-50 வருஷத்துக்குள்ளதான் இந்த தவ்வா அமைப்புகள், இந்த வஹாபி அமைப்புகள் எல்லாம் வந்து கொண்டு அவர்களுக்குத்தான் Islam தெரியும், மற்றவர்களெல்லாம் காவிர்கள் என்று எல்லோருக்கும் கபுரு வணங்கி என்று முஷ்ரிக் என்றும் இன்றைக்கு முத்திரை குத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதுக்கு இந்த ஜம்மியத்துலமா போன்ற அமைப்புகள் கூஜா தூக்கி கொண்டு இருக்கின்றார்கள் என்று கேட்டு முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.